புத்தகங்களை நீங்களும் நானும் படிக்கும்போது என்ன படித்தோம், நம்ம பிள்ளைகள் என்ன படிக்கிறோம்னா சிந்துவெளி நாகரிகம். இன்றையிலேருந்து நூறு ஆண்டுகளுக்கு முன்பு ஜான் மார்ஷல் கொடுத்த அறிக்கையின் பேரில் நம்ம ஒரு நாகரிகத்தை, இதுதான் நம்மளுடைய பண்டைய நாகரிகம் நம்ம படிக்கிறோம்.
சரி.
இப்போ நூறு ஆண்டுகள் கழித்து நம்முடைய மண் ஒரு பதிலை ஜான் மார்ஷலுக்கு கொடுக்குது. என்ன கொடுக்குதுன்னா, இல்லை இல்லை நீங்கள் சொல்கிற நாகரிகத்துக்கு ஒப்பாக அல்லது அதை விட கூடுதல் பழமையாக இங்கே இந்த இடத்துல ஒரு ம மக்கள் மிகுந்த நாகரிகமாக வளர்ந்துருக்காங்க ஒரு ஆதாரத்தை கொடுக்குது.
ஓகே. ம்.
இப்போ இதே போன்ற உலக நாகரிகங்களில் உலகத்தில் இருக்கக்கூடிய சரித்திர மாணவர்கள் என்ன படிக்கிறாங்கன்னா, இரும்பு நாகரிகம் எங்கிருந்து தோன்றியதுன்னு படிக்கிறாங்க. இரும்பு நாகரிகம் தோன்ற தோன்றிய இடம் துருக்கியில் இருக்கக்கூடிய அனட்டோலியா. துருக்கியில் தான் முதன் முதலில் தோன்றியதுன்றது தான் இது வரைக்கும் சரித்திரத்தில் உலக சரித்திரத்தில் படித்துட்டு இருக்காங்க.
ஓகே.
நாம தமிழ்நாட்டில் சிவகலையிலையும் இங்கே இருக்கக்கூடிய மயிலாடும்பாறையிலையும் கிடைக்கக்கூடிய எக்ஸிபிட்ஸை நாம் தொல்லியல் ஆறு ஆய்வுக்கு அனுப்புகிறோம்.
சரி.
அனுப்பும்போது அந்த துருக்கியில் கிடைச்சது வந்து கிமு ஆயிரத்தி முந்நூறு, அதாவது இன்னிலிருந்து மூவாயிரத்தி முந்நூறு ஆண்டுக்கு முன்னாடி இரும்பு நாகரிகம் துருக்கியில் தோன்றியது.
ஓகே.
ஆனால் அதிலிருந்து ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தமிழ்நாட்டில் இரும்பை உருக்கி இருக்கிறார்கள், இரும்பு பயன்பாட்டில் இருந்திருக்கிறது என்ற ஒரு மிக மிக முக்கியமான ஒரு அறிவியல் பூர்வமான ஆய்வை தமிழ்நாடு முதலமைச்சர் நம்முடைய சட்டமன்றத்தில் கொடுக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு கண்டுபிடிப்பு வரும்போது இந்த கண்டுபிடிப்பை யார் கொண்டாடி இருக்க வேண்டும், யார் வாழ்த்தி இருக்க வேண்டும்? இப்போ வந்து திரு ராஜகோபால் சொன்னாங்க, இல்லை இதுக்கெல்லாம் ப்ரொசீஜர் இருக்குன்னு. இப்படி ஒரு கண்டுபிடிப்பை சொல்லும் இல்லைங்க, வாழ்த்து சொல்றதுக்கு என்ன பிரச்சனை?
இல்லை, கொண்டாட மறுக்கிறோம்னு அவங்க சொல்லலையே, இன்னும் கூடுதலான.
இப்போ இப்போ உங்க பிறந்த நாள் தான் நான் என்ன பண்ணுவேன், ஃபோன் பண்ணி வாழ்த்து பண்ணுவேன்.
சரி.
வாழ்த்து சொல்றதுல என்னங்க ஒரு முக்கியமான விஷயம்?
ஓகே.
ஒரு மாநில சட்டமன்றத்தில் இவ்வளோ பெரிய ஒரு கண்டுபிடிப்ப மகத்துவத்தை சொல்றாங்க. ஐயாயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு இரும்பை உருக்கி இருக்கிறோம். அப்ப அந்த தொழில்நுட்பத்தை கொண்ட ஒரு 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 மக்கள் எப்படி ஒரு பண்பாட்டோட வாழ்ந்திருப்பாங்க.
ஓகே.
இதை பிரதமர் ஒரு வாழ்த்து சொல்றதுக்கு எங்க போச்சு? எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி வாழ்த்தினார். எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி வாழ்த்தி பிறகாவது பிரதமர் வாழ்த்திருக்க வேண்டும். இந்த பிரதமர் வாழ்த்தி இருந்தால் ஒட்டுமொத்தமாக இந்திய அளவில் போயிருக்கும். இந்தியாவில், துருக்கியில் அல்ல, இந்தியாவில் தான் முதல் முதலில் இரும்பு பயன்பாட்டுக்கு வந்தது என்பதை உலகத்தில் இருக்கக்கூடிய சரித்திர மாணவர்கள் அறிந்திருப்பார்கள்.
சரி. ஓகே. ம்.
இப்போ என்ன உங்களுக்கு குறைஞ்சு போச்சு, ஏன் வாழ்த்தலை?
ஓகே. ம்.